விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
வணக்கம். சில உணவுப் பொருட்களின் விலை குறைக்கப்பட்டிருக்கின்றன. கொத்து, ஃப்ரைட் ரைஸ் மற்றும் சோற்றுப்பொதி ஆகியவற்றின் விலைகள் 20 ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளதாக உணவகம் மற்றும் சிற்றுண்டிச்சாலை உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்திருக்கிறது. அத்தோடு சிற்றுண்டிகளின் விலை 10 ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த சங்கத்தின் தலைவர் தெரிவித்திருக்கிறார். எரிவாயுவின் விலை குறைக்கப்பட்டுள்ளமையினை தொடர்ந்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த நிலையில் தேநீர் மற்றும் பால் தேநீர் என்பனவற்றின் விலைகளில் திருத்தங்கள் மேற்கொள்ளப்படவில்லை எனவும் உணவகம் மற்றும் சிற்றுண்டிச்சாலை உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்திருக்கிறது. 5 கோடி ரூபாவுக்கும் பெறுமதியான போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கின்றன. பாமன்கடை பகுதியில் 5 கோடி ரூபாவிற்கும் அதிக பெறுமதியான போதைப் பொருட்களுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவுக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலுக்கு அமைய குறித்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். இதன்போது சந்தேக நபரிடமிருந்து 2 கிலோகிராமுக்கும் அதிகமான ஹொக்கைன் மற்றும் ஐஸ் ரக போதைப் பொருட்கள் என்பன மீட்கப்பட்டிருக்கின்றன. சம்பவம் தொடர்பில் கிருலப்பனை காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றார்கள். யாழ்ப்பாணம் அச்சுவேலியில் 2 வீடுகள் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. யாழ்ப்பாணம் அச்சுவேலி பகுதியில் 2 வீடுகள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. அச்சுவேலி சங்கானை வீதியில் தென்மூலை பகுதியில் குறித்த தாக்குதல் சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. பெட்ரோல் குண்டுகள் மற்றும் கற்களால் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக காவல் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. குறித்த சம்பவம் தொடர்பில் 2 சகோதரர்கள் உள்ளிட்ட மூவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். தாக்குதலுக்கான காரணம் இதுவரை தெரியவராத நிலையில் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றார்கள். இவைதான் நாங்கள் எடுத்த சில முக்கியமான செய்திகள். தொடர்பாக மேலதிகமாக அறிந்து கொள்ள Sooriyan வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.